Welcome to Subha Arts. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது bullion knot. Bullion knot வச்சு குட்டி குட்டியாக ரோஸ் எப்படி பண்ணலாம், சின்ன சின்ன ஃப்ளார்ஸு, கொஞ்சம் பெண்டான ஃப்ளார்ஸு, இந்த மாதிரியெல்லாம் இந்த மாதிரி இப்போ இந்த பாருங்கள், இந்த மாதிரி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இப்போ டீட்டெயிலாக வீடியோவில் காட்டுறேன். ஓகேவா? பொறுமையாக அது எப்படின்னு பார்ப்போமா? வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வாங்க இப்போ எப்படி டீட்டெயிலாக பண்ணலான்னு பார்ப்போம். இதுதான் embroidery thread. இந்த த்ரெட்டு வந்து எந்த பிராண்ட்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெண்டு லைன் நான் போட்டிருக்கிறேன். அதாவது ரோஸ் போட போகிறேன். எம்ப்ராய்டரியில் ரோஸ், புல்லியன் நாட்டில் ரோஸ் எப்படி பண்ணலான்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். ரெண்டே ரெண்டு லைன் நான் ட்ரா பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் எப்படி எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த இந்த த்ரெட்டு பாருங்கள். இந்த த்ரெட்டில் இந்த கீழேயும் மேலேயும் பேப்பரை ரோல் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு குட்டி ஆரோ மாதிரி இருக்கும். குட்டி ஆரோ இருக்கும் பாருங்கள், காட்டுறேன். இந்தா இந்த மாதிரி இங்கேயும் ஒரு ஆரோ இருக்குல்ல, இந்த இங்கேயும் ஒரு ஆரோ இருக்கா. இந்த ரெண்டு ஆரோவுக்கு மேலே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சிலிம்பல் வரும், ஒரு அதாவது ஒரு எட்ஜு வரும். இந்த எட்ஜை தான் எதுக்கு வைக்கிறாங்கன்னா இப்படி வெளியே எடுக்கிறதுக்கு, நூலை வந்து இந்த மாதிரி வெளியே எடுக்கிறதுக்கு தான் இந்த மார்க்கு, இந்த ஆரோ போடுறாங்க. எந்த சைடு ஆரோ இருக்கோ அந்த சைடு நூல் வந்து இந்த மாதிரி வெளியே எடுத்தோம்னா சிக்கு இல்லாமல் இருக்கும். நீங்கள் ரொம்ப வேகமாக எந்த சைடுனாலும் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பெரிய ஏதாவது வேறு இதில் சுற்றி வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறப்ப திருப்பி மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாடலே வச்சு இந்த மாதிரி வெளியே எடுத்து யூஸ் பண்ணி பழகுங்க. இது வந்து நார்மல் நீடில் தான். அதாவது இந்த நீடில் மட்டும் எப்படி இருக்கும்னா மேலே கண் பகுதி மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். எதனால் இந்த கண் பகுதி பெருசாக இருக்குது அப்படின்னா இந்த த்ரெட்டு குண்டாக இருக்கும் இல்லையா, இதை வந்து கோர்க்கிற அளவுக்கு நமக்கு வேணும். இப்போ ஒரு நீடில் வெளியே எடுத்து உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். அதனுடைய சைஸு சில பிராண்டில் ஃபைவ் வருது, சில பிராண்டில் வந்து செவன் வருது. எஸ்பி, இந்த பெல் பிராண்டு, இந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது நீடில். உங்கள் ஏரியாவில் எது கிடைக்குதோ அதை வாங்கிக்கோங்க. ஆனால் எதுனாலும் இந்த மாதிரி கண்ணு பகுதி கோர்க்கிற இடம் வந்து பெருசாக இருக்கணும். அந்த மாதிரி மட்டும் பார்த்து வாங்கிக்கோங்க, சரியா? அந்த மாதிரி பார்த்து வாங்கினோன்னா நம்ம embroidery thread வந்து நம்ம கோர்க்கிறப்ப நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி பார்த்து வைக்கோங்க. ஒல்லியாக இருக்கும், பட் கண் பகுதி மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ எப்படி போடலாம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நார்மலாக ஒரு நீடியில் நான் கோர்த்துருக்கேன். அந்த நீடியில் கோர்த்து இன்னொரு பகுதி வந்து நான் நாட் போட்டிருக்கேன். ஒரு பகுதி கிடையாது, ஒரு பகுதியை நான் சும்மா விட்டுருக்கேன், இன்னொரு பகுதி சிங்கிளாக ஓகேவா இதை நாட் போட்டிருக்கேன், அவ்வளோதான். இப்போ இந்த புல்லியன் நாட்டுக்கு வந்து எப்பயுமே இந்த லைன் இருக்கு இல்லையா, இந்த லைனுக்கு நம்ம மேலேருந்து தான் எடுக்கணும், கீழேருந்து எடுக்கக்கூடாது. ஸோ மேலேருந்து குத்துறேன், குத்தி வெளியே எடுத்துடுறேன். எடுத்துட்டு கீழே அந்த லைன் போட்டேன் இல்லையா, ஒரு லைனுக்கு கீ பகுதி, அங்கேருந்து குத்தி மறுபடியும் மேலே கொண்டு வரணும். பாருங்கள், அந்த லைன் அளவுக்கு மட்டும்தான் கொண்டு போகணும், எக்ஸ்ட்ரா வேண்டாம். இந்த மாதிரி புரியுதா? லைன் இவ்வளோ தானே ட்ரா பண்ணியிருந்தேன், அந்த அளவுக்கு கொண்டு போய் எட்ஜு கொஞ்சம் மொனை மடக்கி அந்த ஊசியை வச்சுட்டு இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு மேலே இருக்க நூலை, அடியில் நூ நம்ம கண் பகுதியில் கோர்த்த நூல் கிடையாது, மேலே இருக்க நூலை ஒரு ஆறு தடவை நான் சுற்றுறேன். அந்த அளவுக்கு ஆறு இல்லை ஏழு எவ்வளோ வருதோ, இல்லை எட்டு, உங்களுக்கு என்ன சைஸ் நம்ம கோடு வரைஞ்சிருக்கோமோ அந்த அளவு எப்படி சுற்றிக்கணும். சுற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த நீடியில் வெளியே எடுத்துருங்க. லைட்டாக அப்படி ட்விஸ்ட் பண்ணுங்கள். இப்படி ட்விஸ்ட் பண்ணுறப்ப ஈஸியாக நமக்கு கிடைக்கும், வெளியே வந்துடும். இந்த மாதிரி பண்ணுறப்ப நல்லா ஃபுல்லாக வெளியே எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா த்ரெட்டு வந்து நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஜர்தோசி மாதிரி கிடச்சிரும். அதை லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்படி ரைட் சைடு கையை வந்து இழுங்க நூலை, லெஃப்ட் சைடு வந்து லைட்டாக அப்படி தேய்ச்சி விடுங்க. இப்படி தேய்க்க தேய்க்க உள்ளே இருக்க அந்த சிலும்பலெல்லாம் வெளியே வந்து கரெக்டாக நமக்கு ஜர்தோசி மாதிரி இருக்கும். மறுபடியும் கீழே ஒரு தடவை குத்திக்கோங்க. ஃபஸ்ட்டு மேலே குத்துறோம், திருப்பி கீழேருந்து மேலே கொண்டு போகிறோம். அப்புறம் ஃபுல்லாக நம்ம சிலும்பல் இல்லாமல் நம்ம பண்ணிவிட்டு ஜர்தோசி மாதிரி பண்ணிவிட்டு மறுபடியும் கீழே குத்துறோம். ஓகேவா? இவ்வளோதாங்க bullion knot, இவ்வளோதான். பாருங்கள், அழகாக இருக்கும். கன்ஃபியூஸாக இருக்கா? இப்போ நான் மறுபடியும் போட்டு காட்டுறேன். மேலேருந்து எடுக்கிறேன் நீடில் எடுத்துகிட்டு மறுபடியும் கீழேருந்து ஃபஸ்ட்டு மேலேருந்து எடுக்கிறோம், திருப்பி கீழேருந்து எடுத்து மறுபடியும் மேலே எங்கேருந்து எடுத்தோமோ அதே இடத்த வரைக்கும் நம்ம வெளியே கொண்டு வரோம். மேலே எங்கே மொதல் கொ எடுத்தோமோ அந்த இடம் வரைக்கும் தான் திருப்பி கொண்டு வந்துட்டு இந்த நீடியில் நான் பிடிச்சிக்கிறேன். முக்கால் நீடில் நமக்கு உள்ளே போயிடுது. திருப்பி சுற்றுறேன். என்ன சைஸ் வேணுமோ அந்த அளவு நான் சுற்றுறேன். நான் ஆறு தடவை தான் சுற்றுறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் கம்மியாக சுற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம பெருசாக சுற்றிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக ட்விஸ்ட் பண்ணிவிட்டு நீடியில் வெளியே எடுத்துருங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப அழகான டிசைன் இது. பாருங்கள், இப்படி தேய்க்கிறப்ப பாருங்கள், அழகாக அந்த நூல்லாம் சிலும்பல் இல்லாமல் ரைட் சைடு நம்ம இழுக்கிறப்ப வந்துடும். மறுபடியும் கீழே குத்திடுறேன். புரியுதா? அவ்வளோதான். இப்போ வந்து இது வந்து ரெண்டு இது போட்டிருக்கேன். இது என்னென்னா நம்ம ரோஸோட உள்பகுதி நடுவில் ஒரு மாதிரி குட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சின்ன வளைவு மாதிரி, அதுக்கு தான் இது. இப்போ அடுத்தது எடுக்கிறப்ப இந்த ரெண்டுக்கு நடுவில் எடுத்துட்டு இதுக்கு ஆப்போசிட்டில் நான் குத்த போகிறேன். நம்ம எங்கேருந்து எடுக்கிறோமோ அப்படியே அதுக்கு ஆப்போசிட் கீழே நம்ம குத்தி இப்படி நீடில் வே மேலே எடுக்கணும். அவ்வளோதான். எடுத்துகிட்டு ஊசியை தூக்கி பிடிச்சிட்டு மேலே இருக்கிற நூலை சுற்றுறேன். ஃபஸ்ட்டு சுற்றுறப்ப ஆறு தடவை சுற்றிக்கிறேன். அப்புறம் நமக்கு பெட்டல் பெருசாக பெருசாக ஒரு பத்து தடவை பன்னெண்டு தடவை அந்த மாதிரி நம்ம மாற்றிக்கணும். எதனால் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு தடவையும் சுற்றுறப்ப அந்த நீ அந்த bullion knot விழுக விழுக அந்த இடம் வந்து குண்டாயிரும். அப்போ அதே சைஸ் நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்தடுத்த பெட்டல் போடுறப்ப கொஞ்சம் பெருசாக போட்டுக்கோங்க. நான் இப்போ இதுக்கும் ஆறு தடவை தான் சுற்றிருக்கேன்.
இப்போ அடுத்த பெட்டல் ஸ்டார்ட் பண்ணுறது இந்த ரெண்டுக்கும் நடுவில், இந்த ரெண்டுக்கும் நடுவில், இந்த இடத்துல நடுவில் இல்லைன்னா கொஞ்சம் கீழே அந்த மாதிரி நீங்கள் பார்த்து ஊசி அடியிலேருந்து குத்தி வெளியே எடுக்கலாம். இப்போ மேலேருந்து எடுக்கிறோமா, இந்த மாதிரி எடுக்கிறோமா. இப்போ இதுக்கு கீழே அப்படியே ஆப்போசிட் இந்த சைடு குத்தி எங்கேருந்து எடுத்தோமோ ஊசியை அது வரைக்கும். இந்த bullion knot போடுறப்ப நீங்கள் கொஞ்சம் ஸ்டாண்டாக கூட திருப்பிக்கோங்க. எந்த சைடு போடுறப்ப உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த சைடு நீங்கள் குத்திக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி சுற்றிட்டு நல்லா உள்ளே தள்ளிட்டு இப்படி நல்லா அப்படி த்ரெட்டை வந்து கொஞ்சம் நல்லா அப்படி ட்விஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க. ட்விஸ்ட் பண்ண ட்விஸ்ட் பண்ண தான் அது கரெக்டாக ஒரு ரொட்டேஷன் ஃபார்மில் வரும். ஃபார்மில் வந்து அப்படியே நமக்கு குண்டு ஜர்தோசி மாதிரியே வரும். அப்படியே மறுபடியும் கீழே குத்திடுங்க. அவ்வளோதான். இப்போ இதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் இந்த மாதிரி தான் ரிப்பீட்டடாக போடுறது தான் bullion knot. இது வந்து நீங்கள் பார்க்குறப்ப இப்போ நான் போடுறப்ப இவ்வளோ தானா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். பட் ட்ரை பண்ணுறப்ப தான் தெரியும் இது எவ்வளோ உங்களுக்கு வந்து எந்த மாதிரி வருது, இதில் என்னென்ன டிஃபெக்ட் வருது அப்படின்றது உங்களுக்கு போட போட தான் அது தெரியும். இப்போ பாருங்கள், இது வந்து இந்த சைடு இருக்குது, என் சைடு, அதனால தான் இப்படி இருக்குது. இதை நான் வந்து கொஞ்சம் லைட்டாக தூக்கிட்டு சுற்றிடுறேன். இதை தான் நான் சொன்னேன், உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் காட்டை கூட திருப்பிக்கோங்க. திருப்பி திருப்பி வச்சு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நூல் சு சிக்காயிராமல் பார்த்து பண்ணுங்கள். ஒவ்வொரு தடவையும் பாருங்கள், நான் நல்லா அந்த திரி திரள் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரியே பண்ணி பண்ணி இதை எடுக்கிறேன். எடுத்து அழுத்தி அந்த இடத்துல நான் குத்துறேன். இந்த மாதிரி பாருங்கள். அப்போ அது கரெக்டாக டைட்டாகவும் வரும். bullion knot வந்து நல்லா கொஞ்சம் டைட்டாக இருந்தால் பார்க்க அழகாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ ஒரு ரவுண்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த ரவுண்ட் போடுறப்ப இதை வந்து கொஞ்சம் குண்டாயிருச்சு இல்லையா, அதனால் இதை வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ மொதல் நம்ம ஆறு தடவை சுற்றுறோம். இப்போ பாருங்கள், மறுபடியும் இப்போ நான் எடுத்துகிட்டு பிடிச்சிக்கிட்டேன். இப்போ இந்த ஒரு பெட்டல் நான் முடிச்சுக்கிறேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் அதிகமாக சுற்றுறேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் அந்த ரவுண்ட் ஷேப் வரல. திருப்பி அடியில் குத்திடணும். அவ்வளோதான்.
இப்போ இதுக்கு இதுக்கும் சேர்த்து நம்ம பண்ணணும். அதாவது இந்த இடம் வந்து கொஞ்சம் குண்டாயிருச்சு இல்லையா? இப்போ நான் சொன்ன மாதிரி ஆறு தடவை சுற்றுனீங்க அப்படின்னா பத்தாது, ஏன்னா குண்டாயிருச்சு அந்த இடம். அப்போ வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக சுற்றணும். இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. ஸோ ஒரு டுவெல் டைம்ஸ் சுற்றுறேன். நீங்கள் ஒரு டென்னு டுவெல் அந்த மாதிரி உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி அடுத்தடுத்து வர்றப்ப பெட்டல்ஸ் வந்து ஒரு ரவுண்டு முடிஞ்சோன்னா அடுத்த ரவுண்டு வர்றப்ப கொஞ்சம் அதிகமாக சுற்றிக்கோங்க. அந்த அடியில் ஏற்கனவே நம்ம போட்ட French knot வந்துடுறனால அதை தாண்டி அடுத்த பெட்டல் வெளியே வரணும். அப்போ வரணும் அப்படின்றப்ப அடியில் அந்த அடியில் பழைய பெட்டல் இருக்கும் இல்லையா, அந்த பெட்டலை தாண்டி வர்றப்ப இது கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் கரெக்டாக கவர் பண்ண முடியும். அதே சைஸ் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா குட்டி குட்டியாக நல்லாவே இருக்காது. ஸோ மொதல் ஸ்டார்ட் பண்ணுறப்ப குட்டியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த ரவுண்டு வர்றப்ப இந்த மாதிரி பண்ணுறப்ப தான் கொஞ்சம் பெருசாக அது தெரியும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நாலு சுற்று ரெண்டு சுற்று அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி, இல்லை ஒரு அஞ்சு சுற்று அந்த மாதிரி அடுத்தடுத்து ஆட் பண்ணிகிட்டே இருங்க. அது ஒவ்வொரு பெட்டலுக்கு நீங்கள் ஆட் பண்ணக்கூடாது. ஒரு சர்க்கிளுக்கு ஒரு ரவுண்டு, இப்போ ஒரு அஞ்சு பெட்டல் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு பெட்டல் போடுறோம்னா மூணு பெட்டல் போட்டால் அதுக்கு ஒரு ஆறு, அடுத்து அஞ்சு பெட்டல் வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு பத்து, அதுக்கப்புறம் ஒரு ஒரு அஞ்சு பெட்டல் வருது அப்படின்னா அதுக்கு ஒரு பதினஞ்சு இல்லை பன்னெண்டு அந்த மாதிரி நம்ம கூட்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு ரவுண்டுக்கு அந்த மாதிரி கூட்டணும். இந்த மாதிரி ஃபுல்லாக கூட்டிகிட்டு நம்ம போடுறப்ப கரெக்டாக அந்த ஷேப் நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், அந்த கரெக்டாக அது வருது பார்த்தீங்களா? இல்லைன்னா குட்டியாக இருந்திருக்கும். இப்போ இந்த ரெண்டுக்கும் நடுவில் ஒரு குத்தி, இதுக்கு ஆப்போசிட் இந்த மாதிரி ஆப்போசிட் எடுத்துகிட்டு மறுபடியும் சுற்றுறேன். இது வந்து டுவெல் டைம்ஸ் சுற்றி நான் எடுத்துகிட்ருக்கேன். அவ்வளோதான். இப்போ இந்த த்ரெட்டே நமக்கு டபுள் கலர் இருக்கனால ஃபுல்லாக வந்து ஒரு ரெட்டாகவும் வெளியே ஒரு மெரூனாகவும் வருது. எம்ப்ராய்டரி நூலில் கலர் கலர் எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. டபுள் கலர் வரும், அதிலே வந்து மல்டி கலர்ஸும் வருது. உங்களுக்கு எது பெஸ்ட்டோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். வெறும் த்ரெட் ஒர்க் மட்டும் வேணும், எனக்கு பீடெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க்கு நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பெட்டல் நான் முடிச்சிட்டேன். இதே மாதிரி இன்னொரு ரோஸும் நான் போட்டு காட்டியிருக்கேன் உங்களுக்கு. இப்போ இது என்ன பண்ண போகிறேன்னா பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் French knot போட்டுக்கிறேன். ஒரு மூணு தடவை எடுத்து French knot போட்டுக்கிறேன். இது என்னென்னா நடுவில் நம்ம ரெண்டு லைன் கொடுத்தோம் இல்லையா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில், அதுக்கு பதிலாக ஃப்ரெஞ்ச் நாட்டும் கொடுக்கலாம். நடுவில் அந்த ரோஸோட அந்த பாருங்கள் அந்த க அந்த பகுதி மாதிரியே வரும். அதனால தான் மூணு தடவை சுற்றி கொஞ்சம் பெருசாக French knot போட்டுக்கிட்டேன். இப்போ ஆஸ் யூஷுவல் வந்து ஏதாவது ஒரு சைட்லேருந்து நம்ம எடுத்து இதை வந்து கேர்வாக வரணும். இப்போ வந்து இது நேராக போட்டோம், இது கேர்வாக வர்றதுக்கு என்ன பண்ணலாம்? கேர்வாக வர்றதுக்கு அதே மாதிரி ஆப்போசிட்லேருந்து நான் எடுக்கிறேன். எடுத்துகிட்டு இப்போ எந்த இடத்துக்கு வந்து எனக்கு ஒரு அஞ்சில் ஆறு சுற்றே ரொம்ப போதுமானது. பட் நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அதிகமாக சுற்றணும். இப்போ வெளியே எடுத்துகிட்டு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து பதினொன்று பன்னெண்டு, இந்த மாதிரி பன்னெண்டு தடவை சுற்றிருக்கேன். சுற்றி எடுக்கிறேன். எதனால் அப்படின்னா அப்படி சுற்றி நம்ம திருப்பி கீழே குத்துறப்ப குட்டியாக அந்த இடத்துல குத்துறேன் பாருங்கள். நல்லா அந்த பிசுறு இல்லாமல் அப்படி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு குட்டி இடம் நம்ம குத்துறப்ப அது அப்படியே அது பெண்ட் ஆயிரும். நேராக வராமல் எங்கேருந்து எடுத்தோமோ அங்கேருந்து அடியில் நான் குத்துறேன். குத்துனதுக்கப்புறம் அந்த பெண்டிங் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இது ஒரு டைப். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சின்னதாக சுருண்டு குட்டியாக அந்த பட்டெல்லாம் வரும் இல்லையா, ரோஸ் பட்டு, அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கேர்வாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி இடத்துல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இதுக்கு நடுவில் வந்து நான் எடுக்கிறேன். மொதல் நம்ம போடுறது வந்து ஸ்ட்ரைட்டாக வரும் புல்லியன் நாட்டு. இது வந்து கேர்வாக கொஞ்சம் பெண்டு பெண்டாக வரணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணணும். நம்ம நார்மலாக எடுக்கிற இடத்துல ஒரு ஆறு தேவைப்படுற இடத்துல நீங்கள் ஒரு பன்னெண்டோ பதினஞ்சோ போட்டு பன்னெண்டு தடவை இல்லை பதினஞ்சு தடவை சுற்றிட்டு நீங்கள் அதே இடத்துல குத்துனீங்கன்னா அந்த இடம் வந்து கேர்வாக வந்துடும். கேர்வ் வேணும்னா அதிகமாக சுற்றணும், அவ்வளவுதான், வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப சிம்பிள் தான் இது. ஒரு மூணே மூணு பெட்டல், அது வந்து ஒரு கேர்வ். அதே மாதிரி லாஸ்ட் பெட்டல் குத்துறப்ப மொதல் பெட்டலோட உள்பகுதியில் குத்தி நம்ம முடிக்கணும். ஓகேவா? அப்போ தான் அழகாக இருக்கும், உள்ளே உள்ளே வர்ற மாதிரி இருக்கும். இப்போ இது நாட் போடுறதுனா சின்னதாக ஒரு உள்ள அடியிலேருந்து கொண்டு வந்துட்டு திருப்பி உள்ளேயே தரு குத்திக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் French நாட்டில் பண்ணுவேன் இல்லையா, அதே தான் சிம்பிள். நார்மலாக ஒரு சும்மா மேலே கொண்டு வந்துட்டு அப்படியே பக்கத்தில் குத்திக்கணும், அவ்வளோதான். இப்போ இந்த சைடு வந்து ஒரு ஆறு பெட்டலில் எட்டு பெட்டல், இது ஒரு குட்டி ஃப்ளவர் மாதிரி, இதுக்கும் பண்ணலாம் நம்ம புல்லியன் நாட்டு. தனித்தனியாக குட்டி குட்டி ஃப்ளவர் பண்ணணுமா, சின்ன புட்டா மாதிரி பண்ணணுமா, எதுக்குனாலும் நம்ம இதை ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு ஒரு ஐடியாவாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரு குட்டி ரோஸ் மாதிரி போட்டேன், அப்புறம் ஒரு பட்டு மாதிரி போட்டிருக்கேன், இன்னொரு பெரிய ரோஸ் போட்டிருக்கேன். இப்போ இது வந்து சிங்கிள் சிங்கிள் பெட்டலாக வர்ற மாதிரி ஒரு ஃப்ளார் போட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி எல்லா சைடுமே ஒரு எட்டு பெட்டல் வரும். இது எட்டு பெட்டல் வர்ற மாதிரி வரைஞ்சிருக்கேன். வரைஞ்சி அதில் வந்து இப்போ நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். போட்டு நடுவில் வந்து ஒரு பீடு வச்சுட்டேன், அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிளான டிசைன் தான், பார்க்க அழகாக இருக்கும் பாருங்கள். இதுக்கும் நீங்கள் வைக்கலாம், நடுவில் நடுவில் பீடு வைக்கனாலும் வச்சுக்கலாம். ஒரு லீஃப் மாதிரி போடணும், அதுக்கு நம்ம bullion knot தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு எப்படி பண்ணலாம், அதுவும் அதே தான். இந்த சிங்கிள் சிங்கிள் பெட்டல் போட்டோம் இல்லையா, அந்த ஃப்ளார் மாதிரியே அதுக்கும் அதே தான், சிங்கிள் சிங்கிளாக. இது வந்து கொஞ்சம் பாருங்கள் பெண்டாக இருக்குது. அப்போ பெண்டாக இருக்கப்ப என்ன சொன்னேன், நான் இந்த குட்டி பட்டு போட்டேன் இல்லையா ரோஸு, அதே மாதிரி தான் இதை யூஸ் பண்ணணும். சரியா? நிறைய தடவை சுற்றிக்கணும் நம்ம அந்த இடத்துக்கு. பத்து தடவை வேணும்னா பதினஞ்சு தடவை நீங்கள் சுற்றிக்கணும், எட்டு தடவை வேணும்னா ஒரு பன்னெண்டு தடவை சுற்றிக்கணும். அப்போ தான் இந்த பாருங்கள் இந்த கேர்வுக்கு நமக்கு கிடைக்கும். அவ்வளவுதான். இது வந்து நம்ம லீஃப் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான், சிம்பிள்.
பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ் ஆகும். என்னோடய வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். நான் உங்களுக்காக தான் மெயினாக போட்டுட்ருக்கேன். நல்ல எக்ஸ்பர்ட் ஆனவங்களுக்கு ஏகப்பட்ட டிசைன்ஸ் போடலாம். பிகினர்ஸ்க்கு நிறைய டவுட்ஸ் வரும். அவங்களுக்காக தான் மெயினாக நான் பண்ணிகிட்ருக்கேன். என் வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு இம்மீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வரும். ஓகேவா? பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. சிம்பிள் டிசைன் தான். நெக் பயோட் இல்லைனா அங்கங்கே புட்டாஸ் மாதிரி வைக்கணும். குழந்தைங்க ட்ரெஸ்லேயும் யூஸ் பண்ணலாம். நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Okay, thank you.